என்னடா ஆச்சு? ஏன் இப்படி ஓடி வர?
நாய் துரத்துச்சுமா.
அப்புறம்
அப்புறம் என்ன, நான் உங்க மகனாச்சே, லெஃப்ட்ல கை காமிச்சு ரைட்ல பூந்து ஓடி வந்துட்டேன்.
சூப்பர்.
வணக்கண்ணே. அண்ணன் வந்துட்டாரு, அண்ணன் வந்துட்டாரு, அண்ணன் இருக்கிறாரு, அண்ணன் இருக்கிறாரு.
வேலு குந்தத்துல காலை வச்சு தொடைய தட்டி ரைடு போனா
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
ஆப்போசிட் பார்ட்டி அத்தனை அப்பிட்டு கில்லி மேடம் கில்லி.
இப்ப நீ என்ன பண்ண?
ஜம்ப் பண்ண.
ஒரு மனுஷன் உட்கார்ந்து கூட தெரியாம குதிச்சு விளையாடுறியா நீ?
சாரி, கவனிக்கல வாட்ச்மேன்.
எது வாட்ச்மேனா?
கபடி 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 கபடி. ஓ, வாட்ச்மேன் இல்லையா? தோட்டக்காரன், சமையக்காரன். ஓ,
யாரு ஒருத்தருக்கும் ஒருத்தர் ரூபாய் பணம் கொடுத்து கூப்பிடலங்க.
இந்த பேட்டையிலேயே நீதான் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க தெய்வமே.
மாநாட்டிலையும் சரி.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன்.
இங்கேயும் சரி, எல்லாரும் இந்த டிபேட்ல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறது தான் எங்களுக்கு கஷ்டம்.
என்ன துட்டு? எங்க துட்டு? நானும் சீமான் தான் அப்பால தரேன்.
நாம நம்மால முடிஞ்ச பொது ஜன தொண்டு.